ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 2025 இந்த ஆண்டு 10 மற்றும் 12வது முடித்தவர்களுக்கு ஒரு scholarship வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு இந்த scholarship இருக்கிறது வந்து தெரியாது. இது என்ன ஸ்கீம், இது எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுல டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி வந்து 10 மற்றும் 12 முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2025ஆம் ஆண்டு 10வது மற்றும் 12வது முடித்தவர்களுக்கு மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலுமே இந்த scholarship மூலியமா உங்களால் வந்து பயன்பெற முடியும். இந்த ஒரு scholarship எதன் மூலியமா வந்து தராங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, கட்டுமான மற்றும் amaippusara tholilalar நல வாரியத்தில் யார் எல்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அவங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒரு scholarship உங்களால் வந்து பெற வந்து முடியும். 10வது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு 2400 ரூபாயாகவும், 12வது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு 3000 ரூபாய் என்ற வீதத்துல இந்த ஸ்காலர்ஷிப்பை உங்களால வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து பாஸ் பண்ணா மட்டும் வந்து கிடையாது. இப்போ உங்களுடைய மாணவ மாணவிகள் இப்போ நீங்க 11வது வந்து போறீங்க, மாணவிகள் போனீங்க அப்படின்னா 3000 ரூபாய் உங்களால வாங்க முடியும். ஒருவேளை 12th முடிச்சுட்டு நீங்க காலேஜ் வந்து போறீங்க, இப்போ ஹையர் எஜுகேஷன் டிகிரி பண்றீங்க அப்படின்னா உங்களால 4000 ரூபாய் வந்து வாங்க முடியும். இந்த scholarship இருக்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நீங்க எந்த scholarship வாங்கினாலுமே இதன் மூலியமா உங்களால வந்து பயன் வந்து பெற முடியும் அப்படிங்கறத தெளிவா வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல முக்கியமான ஒரு எலிஜிபிலிட்டி என்னன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க வந்து தொழிலாளர் நல வாரியத்துல பதிவு வந்து பண்ணி இருக்கணும் அப்படிங்கறத தெளிவா வந்து தெரிஞ்சுக்கோங்க. பதிவு பண்ணி உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர்களை அதுல வந்து சேர்த்திருக்கணும். சேர்த்திருந்தீங்கன்னா அவங்களை வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். இது வந்து உங்களுடைய ரிசல்ட்டுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து கார்டு வந்து வச்சிருந்தீங்கன்னா வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ஒருவேளை கார்டு எனக்கு இப்பதான் வந்து தெரியும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இப்பதான் பதிவு பண்ண போறேன் அப்படின்னா நீங்க தாராளமா இப்ப நீங்க வந்து நலவாரியத்துல பதிவு பண்ணி அதன் பிறகு படிக்கக்கூடிய வகுப்புகளுக்கு நீங்க வந்து கண்டிப்பா வந்து வாங்க முடியும். இந்த scholarship 6th இருந்து ஆரம்பிக்குது. அதாவது 6, 7, 8, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலுமே இதுல உங்களால் வந்து ஆண்டிற்கு ஒரு முறை 1000 ரூபாய் என்ற வீதத்துல உங்களால் வந்து வாங்க முடியும். ஒருவேளை நீங்க வந்து மாணவியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ச்சி 6ல இருந்து நீங்க காலேஜ் கல்யாணம் ஆகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு scholarship ஒரு ஸ்கீம் வந்து இதுல இருந்து இருக்குது. மாணவர்களுக்கு 10, 11, 12 படிக்கிறதுக்காக இதுல அமௌண்ட் வந்து வராது. ஒருவேளை இதுல நீங்க வந்து 10 மற்றும் 12 தேர்ச்சி பெற்றீங்கன்னா மாணவர்களுக்கு இதுல வந்து கிடைக்கும். அதனால மாணவர்கள், அதாவது ஆண் பிள்ளைகளுக்கு 10, 11, 12 படிக்கிறதுக்காக வராது. 10, 12 தேர்ச்சி பெற்றால் நீங்க ஸ்காலர்ஷிப்பா இதுல வந்து வாங்கிக்க முடியும். அதே போல ஹையர் எஜுகேஷனுக்கு இது வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாருக்குமே வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஸ்கிரீன்ல என்னென்ன scholarship வந்து எந்த வகுப்பு படிச்சா கொடுக்குறாங்க அப்படிங்கறத உங்களுக்கு ஷோ பண்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் PDF கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னாலும் என்னென்ன அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து தெரியல அப்படின்னா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கட்டுமானம் மற்றும் amaippusara tholilalar நலவாரியத்தில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா யூனியன்ஸ் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்க மூலியமாகவும் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். இல்லை நீங்களே கூட நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கி நீங்களே வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் 1 மந்த்க்குள்ள இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிசீவ் பண்ணிக்க முடியும். இதில் வந்து படிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, திருமண உதவித்தொகையா உங்களுக்கு அதிகபட்சமாக 20,000 ரூபாய் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. இந்த நலவாரியத்தில் நிறைய திட்டங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த PDF மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் எதற்கு எவ்வளோ அமௌண்ட் தராங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு நலவாரியத்தில் நீங்கள் பதிவு பண்ணினா கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பாக வந்து இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுக்கு PF அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாது. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மற்றவர்கள் எல்லாருமே வந்து கூலி தொழில செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பயன்பெற்றுக்க முடியும். இந்த ஸ்கீம் வருடத்திற்கு ஒரு முறை உங்களால் வந்து பயன்பெற முடியும். அதே போல குடும்பத்தில் 2 குழந்தைகளுக்கு நீங்கள் பயன் வந்து பெற முடியும். அதற்கு மேலே உங்களால் வந்து பயன் பெற முடியாது. இப்போ குழந்தைகள் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கு வாங்க முடியாது. ஏதேனும் 2 குழந்தைங்களுக்கு உங்களால் வந்து பயன் பெற்றுக்க முடியும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி வந்து கார்டு வந்து ஓப்பன் பண்ணி இது வாங்காம இருந்தாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை மறக்காம தெரியப்படுத்திக்க. அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ 10th 12th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்புல கொடுத்திருக்கக்கூடிய ஒரிஜினல் மார்க் ஷீட்டும் 12th கொடுத்திருக்கிற ஒரிஜினல் மார்க் ஷீட்டும் வைக்கணும். அதன் பிறகு மாணவிகளுடையது ஒரிஜினல் ஆதார் கார்டை நம்ம அப்லோட் பண்ற மாதிரி வரும். அதன் பிறகு கார்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மெம்பருடைய Aadhaar card, ration card, bank book, last transaction பேங்க்ல வந்து லாஸ்ட் 6 மந்த்தா பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷனை இதில் நம்ம சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டு லைவ் போட்டோ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 7ல இருந்து 15 நாட்குள்ள இந்த ஒரு அமௌண்ட்டு உங்க பேங்க்ல வந்து வந்துடும். இப்போ இதை நம்ம எப்படி வந்து அப்ளை பண்றது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இது ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு உங்ககிட்ட வந்து இருக்கணும். அந்த கார்டு இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ரினியூவலில் வந்து இருக்கணும். ரினியூவல் இருந்துச்சுன்னா சரியாக நீங்கள் இதில் அப்ளை பண்ணி உங்களுக்கான அமௌண்ட்டு குழந்தைகளை யாருன்னா பாஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 10th 12th கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை உங்களால் வந்து வாங்கிக்க முடியும். இது வந்து க்ரோம் ப்ரௌசரில் நீங்கள் ஜஸ்ட் TNUWWன்னு போட்டிங்க பின்னு போட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வந்துடும். இதில் தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இதை கிளைம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு உள்நுழைவில் கொடுக்கணும். இந்த உள்நுழைவுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூசர் நேம்னு இருக்கும். இந்த யூசர் நேம் என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்கள் கார்டிலே வந்திருக்கும். ஒருவேளை எனக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பத்தின் எண்ணை அல்லது பதிவு எண்ணை அறியன்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. அதாவது உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டில் என்ன நம்பர் கொடுத்து பதிவு பண்ணீங்களோ அந்த நம்பரை வந்து போட்டு சர்ச் வந்து பண்ணிக்கோங்க. சர்ச் வந்து பண்ணிங்கன்னா என்னென்ன கிளைம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே இங்கே ஷோ ஆயிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆயிருக்கும். இதை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காப்பி பண்ணி இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தான் நீங்கள் பாஸ்வேர்டாக வந்து போடணும். எந்த ஒரு ஸ்லாஸும் வந்து போடாமல் நீங்கள் அப்படியே டேட் ஆஃப் பர்த் ப்ளஸ் உங்களுடைய மந்த் இயர் வந்து போட்டிங்க அப்படின்னா லாகின் வந்து பண்ணிக்கலாம்.
ஒருவேளை எனக்கு வந்து இப்போ பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னீங்கன்னா கீழே கடவுச்சொல் மறந்து விட்டது அப்படின்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கும். இதில் உங்களுடைய இப்போ நீங்கள் காப்பி பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய மொபைல் நம்பரை இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு சென்ட் ஓடிபி வந்து கொடுத்துக்குங்க. உங்களுக்கு 2 டைம் ஓடிபி பார்த்தீங்கன்னா சென்ட் ஆகும். இப்போ நான் ஒரு ஓடிபியை போட்டுட்டு சப்மிட் வந்து கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்த பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எஸ்எம்எஸ்க்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லாகின் வந்து பண்ணிக்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டுட்டு இப்போ உங்களுக்கு மொபைலில் வந்திருக்கக்கூடிய பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணிக்கோங்க. 7 நம்பர் பாஸ்வேர்டாக உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ நீங்கள் உள்நுழைவு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்னென்ன கிளைம் பண்ணியிருக்கீங்க, எத்தனை முறை நீங்கள் ரினியூவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எல்லாமே இங்கே ஷோவாக இருக்கும். இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கும். ஒருவேளை இந்த மொபைல் நம்பர் தொலைஞ்சிருச்சு அப்படின்னாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கைபேசி எண் தொலைந்து விட்டதான்னு கேட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு உங்கள் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அதை கொடுத்தீங்கன்னா நியூ நம்பரை நம்மளால் வந்து சப்மிட் பண்ணிக்க முடியும். சப்மிட் பண்ணிட்டு நம்பரை ஈஸியாக வந்து சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. இப்போ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல கிளைம்ஸ்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா education assistance for 10th 12th stand pass அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷனுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதன் பிறகு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணக்கூடியது ஆதார் கார்டு, அதன் பிறகு உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபாக இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, அதே பிறகு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டை அந்த ஒரிஜினல் ரேஷன் கார்டை வந்து சப்மிட் பண்ணணும். இந்த இடத்துல ரேஷன் கார்டுடைய PDF submit பண்ணணும். அதன் பிறகு இதற்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டை இங்கே சப்மிட் பண்ணணும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பேஜிலே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு வந்திருக்கும். இந்த இடத்துல நீங்கள் டவுன்லோடு கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து சைன் பண்ணி இந்த பேஜில் அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி வரும். அதன் பிறகு கிளைம் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கும். இது வந்து எந்த யூனியன் கிட்ட நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க கிட்ட இதில் வந்து தேவையான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி இதில் வந்து அப்லோட் வந்து பண்ணணும். அதன் பிறகு இதில் பேங்க் புக்கை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதன் பிறகு இதனுடைய லாஸ்ட் டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை நீங்கள் சப்மிட் பண்ணணும். இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதில் வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் பேர் ஆட் பண்ணிருக்கீங்களான்னு செக் வந்து பண்ணிட்டு யார் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா எத்தனாவது வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, 10th 12th அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அகாடமிக் இயர் வந்து கேட்டிருக்காங்க. இதில் 2023 to 22 வந்து கேட்டிருப்பாங்க. அந்த அகாடமிக் இயரையும் வந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த இயருக்கான அகாடமிக் இயர் பார்த்தீங்கன்னா 2023 to 24 வரும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்த பிறகு இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பர்சனுடைய ஆதார் நம்பரை நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த மாணவருடைய ஆதார் கார்டை இந்த இடத்துல வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இதில் தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. 2024 இருந்தால் 2024 மே மந்தில் எப்போ உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு எந்த ஸ்கூலில் படிச்சாங்கன்ற டீட்டெயிலை வந்து கொடுத்துருங்க. அதன் பிறகு ஸ்கூலுடைய அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரிஜினல் மார்க் ஷீட்டை இந்த இடத்துல வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த தொழிலாளியுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கோங்க. இதில் சிக்னேச்சர் இருக்கும், தொழிலாளியுடைய சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு லைவ் ஃபோட்டோ இருக்கும், அதில் டேக் ஃபோட்டோ எடுத்துட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. சப்மிட் பண்ண பிறகு ப்ரீவியஸாக உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களோ அதெல்லாம் ஷோ ஆகும். அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு சப்மிட் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் வந்து ஆகிடும். ஆனால் பிறகு வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு குறைஞ்சது 7லேருந்து 15 நாட்குள்ள இது வந்து அப்ரூவல் ஆகி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்து வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த கார்டு வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கிளைம்ஸ்லாம் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.